சீதையம்மனுக்கு மஹா கும்பாபிஷேகம் என்பதான செய்தியாக அது பத்திரிகைகளில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அண்மை காலமாக பிரதானமான ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது செய்தி தினகரன் பத்திரிகையுடைய புகைப்படத்துடன் கூடிய தலைப்பாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழன் பத்திரிகையும் அதனை பிரதான செய்தியாக தந்திருக்கிறது. சீதா எளிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையும் புகைப்படத்துடன் கூடிய தலைப்பினை வழங்கியிருக்கிறது. நுவரெலியா சீதா எளிய ஸ்ரீ சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று ஆலய தலைவர் வேலு சாமி ராதாகிருஷ்ணன் தலைமையில் இடம்பெற்றது. எனவே கும்பாபிஷேக நிகழ்வில் அயோத்தி பலராமர் ஆலய தலைவர் தினேஷ் சந்திரஜி கலசத்தை வழங்குவதையும் கும்பாபிஷேகம் இடம்பெறுவதையும் வாழும் கலை அமைப்பினுடைய நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி, அதுபோல கோயம்புத்தூர் சுவாமி ஜெகதாத்மானந்தா, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் கலந்து கொண்டிருப்பதை படங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வரலாற்று சிறப்புமிக்க நுவரெலியா சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அத்துடன் எண்ணெய் காப்பு நிகழ்வு சனிக்கிழமை நேற்று முன்தினம் இடம்பெற்றது. சீதையம்மனின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவுக்காக அயோத்தி ராமர் கோயில் மற்றும் சீதை பிறந்த இடமான நேபாளம் ஆகிய இடங்களிலிருந்து சீதையம்மனுக்கு சீர்வரிசை பொருட்கள் மற்றும் இந்திய புண்ணிய நதிகளில் தீர்த்தம் என்பன கொண்டு வரப்பட்டு சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல்வேறு விடயங்கள் அதனோடு இணைந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவினுடைய உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் ஊடாக பாயும் சரயு ஆற்றிலிருந்து 25 லிட்டர் புனித நீர் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கொண்டு வரப்பட்ட புனித நீரினை ஆலயத்தின் கலசத்தில் ஊற்றி சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் இடம்பெற்று இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. குறித்த நிகழ்வில் ஆன்மீக குரு, அமைதி தூதுவர் மற்றும் வாழும் கலை பயிற்சியின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டமை சிறப்பம்சமாக பார்க்கப்பட்டிருந்தது. மேலும் 100க்கும் அதிகமான இந்திய பக்தர்களும் நாட்டின் முக்கிய அரசியல் பிரமுகர்களும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நல்லிணக்கம் சார்ந்த கலந்துரையாடலுடன் திருப்பதியிலிருந்து நுவரெலியா சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டிருந்ததுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டிருப்பதான தகவல்கள் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிகழ்வில் பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் பத்திரிகைகளில் அடையாளப்படுத்தப்பட்ட செய்திகளாக வெளியாகியிருப்பதையும் நாங்கள் காணலாம்.